Welcome to உரையாடல். நம்மளுடைய உரையாடல் ஷோல இன்னைக்கு ஃபைண்டர் டீம் வந்திருக்காங்க. அவங்களை welcome பண்ணிட்டு நிறைய விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
ரொம்ப சிறப்பாக இருக்கிறோம்.
அதுவும் சார்லி சார் கேட்டே ஆகணும், இந்த ஃபிலிம்ல வந்து நீங்க பயங்கரமா வந்திருக்கீங்க. ஃபைண்டர் பத்தி நீங்க சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு 10-15 படம் ரிலீஸ் ஆகுது.
ஓகே.
ஒரு மாதத்துக்கு நூற்றுக்கணக்கான படங்கள் ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த டிஜிட்டல் அப்படிங்கிற ஒரு ஊடகங்களுடைய தலையீடு எப்படி இருக்குன்னா, நிறைய படைப்பாளிகள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு செறிவான ஒரு வெல் டு டூ இண்டஸ்ட்ரி வந்து தமிழ் ஃபில்ம் இண்டஸ்ட்ரி. அதில் எந்த படமெல்லாம் ஜெயிக்கும்னா, கண்டென்ட் நல்ல சிறப்பாக இருக்கிற படங்கள் உறுதியாக ஜெயிக்கும். அந்த வரிசையில் நிச்சயமாக எங்கள் ஃபைண்டர் படம் மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஓகே.
இதை ஏன் இப்போ நம்ம கலைஞர் செய்திகளில் ஏன் நாங்கள் இவ்வளவு அழுத்தமாக பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, எங்கள் டைரக்டர் வினோத் ராஜேந்திரன் சார் வந்து இந்த படம் பண்ணுகின்ற பொழுது, சார் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரோல் வச்சுருக்கிறேன், நீங்கள் அதை ஒரு தடவை அந்த கதையை கேட்குறீங்களா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் நான் எப்பொழுதுமே கதையை கேட்குறது கிடையாது. நான் என்ன செய்ய போகிறேன், என் கேரக்டர் என்ன, அதை மட்டும் சொல்லுங்கள். அந்த character how you are going to place in your story அதை சொல்லிட்டீங்கன்னா, whether is it convenient to me or நாட்டுங்கிறத உங்களுக்கு சொல்லிவிடுவேன் அப்படின்னு. உடனடியாக சரின்ட்டேன்.
ஓகே.
அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். இந்த கதை ஒரு நம்பிக்கையை வைத்து ஒரு செயல் செய்த ஒருத்தன் அந்த நம்பிக்கை உடஞ்சி செதறும் பொழுது பல நாட்கள், பல மாதங்கள், பல ஆண்டுகள் கழித்து ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகிறான். ஸோ அந்த ஃபில்ம் தாம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஃபில்ம், விறுவிறுப்பான படமாக அது அமைஞ்சிருக்கு. எல்லா திரையரங்குகளையும் தமிழ் ரசிகர்கள் போய் அவசியம் பார்க்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
இயக்குனரா இப்போ சார் சொன்ன மாதிரி உங்களுடைய படங்கள் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகியிருக்கு. தியேட்டரிக்கலா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபைண்டர் ரிலீஸ் பண்றீங்க. டைட்டிலே வந்து ஃபைண்டர் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான டைட்டில் வச்சிருக்கீங்க. பட் உள்ள ஸ்டோரிக்குள்ள போய் பார்த்தாலும் ஏதோ ஒரு தேடலை நோக்கி போறதுனால நீங்க ஃபைண்டர் அப்படின்னு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது புரிஞ்சுது.
Yes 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 yes.
ஃபைண்டர் பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்னவா இருக்கு?
ஒப்பீனியன் அதான் மேடம், இது வந்து இந்த படம் வந்து ட்ரூ இன்சிடென்ட்ஸை பேஸ் பண்ணி எழுதப்பட்ட ஒரு திரைக்கதை.
ஓகே.
ஸ்க்ரீன் பிளேயில் எவ்வளோ புதுசாக நம்ம காமிக்க முடியுமோ, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வர முடியுமோ அதை டச் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஒரு எமோஷ்னல் ப்ளே கூட ஸ்க்ரீன் பிளேயில் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஒரு பிரேக் இருக்காது, ஒரு தொய்வு இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஈடுபாடோட இந்த வேலையை செஞ்சு முடிச்சிருக்கோம்.
ம். ஓகே. நீங்க ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, சாட்டையில கூட நீங்க வந்து அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
எஸ் எஸ் எஸ்,
அசிஸ்டண்டா ஒர்க் பண்றதுக்கும் டைரக்டரா ஒர்க் பண்றதுக்கும் எது ரொம்ப வந்து சுவாரஸ்யமான விஷயமா இருக்கு?
ரெண்டுமே வந்து சுவாரஸ்யமான விஷயம்தான்.
ஆ. ஆ.
டைரக்டராக இருக்கிறதும் கஷ்டம் தான், அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கிறதும் கஷ்டம் தான். ஒர்க் ஒன்று தான்.
ஓகே.
ஆமாம்
ரெண்டு பதில் சொல்லிட்டீங்க. சுவாரஸ்யமும் சொல்றீங்க, கஷ்டமும் சொல்றீங்க. இல்ல நாங்க எதை எடுத்துக்கிறது?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அந்த சுவாரஸ்யம் இருந்தால் தான் அந்த கஷ்டப்படுறதுக்கான விஷயம் இருக்கும், இல்லைன்னா இருக்காதுல்ல.
ம். Okay okay okay
ஆமாம், சுவாரஸ்யம் இல்லைன்னா ஒர்க் பண்ணுறதுக்கே பெருசாக ஒரு பிடிப்பு இருக்காதுல்ல. ஸோ அதுக்காக சொன்னேன்.
okay. ட்ரூ இன்சிடென்ட் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நிறைய ட்ரூ இன்சிடென்ட்ஸான எடுக்கிற ஃபிலிம்ஸ்லாம் வந்து நல்லாவே வந்து ஆடியன்ஸ் கிட்ட ரீச் ஆகுது. அதனால இதை பேஸ் பண்ணி எடுத்தீங்களா இல்ல?
இல்லை இல்லை, எனக்கு வந்து ஒரு ஒரு சோஷியல் இந்த சமூகத்து மேலே ஒரு ஒரு சின்ன ஒரு அக்கறை இருக்குது.
ம். ம்.
நாம் அதை சினிமான்ற மீடியத்தில் எப்படி சொல்ல வரணும்னா அப்படி, ஸோ அதை ஏதாவது டச் பண்ணி கனெக்ட் பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் பண்ணது.
ம். ஓகே. ஏன் சார் பேச விடுங்க சார்,
இல்லை எனக்கு
கேளுங்க மேடம், கேளுங்க
கண்ணுலயே பயமுறுத்துறீங்க.
என்னன்னா, இல்லை நாங்கள் பயமே முறுத்தலைங்க.
மேடம், தயவு செய்து கேளுங்க.
என்னன்னா ஒரு சமூக அக்கறையோடுன்னு ஒரு வார்த்தை வந்துச்சு இல்லை, எங்களுக்கெல்லாம் அந்த இதெல்லாம் சொல்லவே இல்லை ஸ்கிரிப்டில்.
ஓகே.
நாங்கள் படம் பார்க்கும் பொழுது தான் இவருடைய வார்த்தையை ஆமாம் கரெக்டு தான்.
ஏன் சொல்லல அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய கேரக்டர் மட்டும் தான் கேட்டீங்க இல்லையா?
ஆமாம், இல்லை இல்லைம்மா, என் கேரக்டரு தான் சமூக அக்கறைக்கே ஒரு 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 டோக்கனாக அமைந்த ஒரு பாத்திரம் அது.
நீங்க ஸ்டோரி கேட்கல. Okay okay.
எங்களுக்குமா this is a much interesting film.
Ah ah ah.
இவங்க Tharini madam And Prana madam எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் எங்கள் ப்ரொமோவுக்காக வந்ததுடைய நோக்கமே என்னென்னா, சரி நம்மை சுற்றி என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து செய்திகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எல்லா இடங்களுக்கும் பதிவு செய்யும்.
ம்.
இதில் என்ன இண்டிவிஜுவாலிட்டி இந்த ஃபில்மில் எனக்கு அமைஞ்சது அப்படின்னா, I am gifted, I am luckiest actor அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு மீனவன் சாதாரணமாக அவன் குடும்பம் அவன் குழந்தைங்களை காப்பாற்றிக்கிட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற ஒருத்தன், அப்படி தான் ஸ்மூத்தாக தான் இருக்கும். கடலுக்கு போய்கிட்டு இருக்கும் பொழுது புயலும் சூறாவளியும் அடித்து எப்படியெல்லாம் புரட்டி போடுமோ, இவன் லைஃப் எப்படியெல்லாம் மாறுதுங்கிறத ஃபேண்டாஸ்டிக்காக எடுத்திருக்காருமா வினோத் ராஜேந்திரன்.
ம். ஓகே ஓகே சார், உங்களுடைய அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சது, அங்கங்க வந்து நீங்க வந்து உங்களுடைய டேக்லைன் ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. இன்னசென்ட்டே வந்து பயங்கரமான வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் சைலன்ஸ் பிரேக் அப்படின்னு நிறைய வந்து மென்ஷன் பண்ணியிருக்கீங்க.
எஸ் எஸ்.
இது மூலியமாவும் சொல்லலாம் அப்படின்னு சொல்ல வந்திருக்கீங்களா, இல்லை ட்ரெய்லர்லேயே எல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலும் வருது இல்லையா?
இல்லை இல்லை மேடம், படத்தில் இருக்கிறது தான் ட்ரைலரில் காமிச்சிருக்கோம், ஓகேங்களா?
ஓகே.
ஆனால் ட்ரைலரில் என்ன உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அந்த 2 நிமிஷத்தை உங்களுக்கு கடத்துச்சோ அதே மாதிரி கண்டிப்பாக 2 மணி நேரம் கடத்துங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையும் இருக்குது.
ம்.
ஆமாம், பட் அதுதான் ட்ரைலரில் நீங்கள் என்ன பார்த்தீங்களோ அதுதான் ப்ளே, அதுதான் கதை.
ஓகே ஓகே சூப்பர். ம்.
ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டே நாங்கள் படத்துக்கும் கொடுத்துருக்கோம்.
Okay okay Super.
S.
ஃபிலிமில் வந்து தாரணி அண்ட் பிரணா வந்து ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்க என்ன கதாபாத்திரத்துல வரீங்க?
ஸோ ஃபுல் ஃபில்மே அவர் சொன்ன மாதிரி it's real incident. So அதில் வந்து Charlie sir, Sendrayan sir and Prana, they're playing the main characters. So நாங்கள் என்னென்னா, நாங்கள் ஒரு ப்ரைவேட்டாக ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி வந்து ஆரம்பிக்கிறோம். அதில் he is also part, I'm also part of the agency. So நாங்கள் தான் இவரோட கேஸே கண்டுபிடிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்குது என்னன்னு ரிசர்ச் பண்ணி, ஸோ இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். She is playing the daughter role. So அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் கேரக்டர். ஸோ என் கேரக்டர் பேர் பல்லவி இந்த மூவி.
ஓகே ஓகே, இப்பயாவது நேம் வந்து நம்ம புடிச்சிட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
Okay, super. நீங்க சொல்லுங்க பிரணா.
இதில் நான் சார்லி சார் பொண்ணா ரூபின்னு ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுறேன். ஜெயிலுக்கு போன அப்பாவை வந்து எப்படி காப்பாற்றுறேன் அப்படின்றது தான் ஃபைனலாக என் கேரக்டர்.
ஓகே, இதுல நீங்க வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இல்லையா?
இல்லை, முன்னாடி இப்போது ரீசெண்டாக கிளாஸ்மேட்னு ஒரு மூவி ரிலீஸ் ஆனிச்சு, பண்ணியிருக்கேன் நிறையா.
ஓகே,
இப்போது ஃபைண்டர் ரிலீஸ் ஆக போகுது.
ஃபைன் ரிலீஸ் ஆக போகுது. டிரெக்டர் சார் எப்படி உங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணி இந்த ஃபிலிமுக்கு கொண்டு வந்தாங்க?
இல்லை, நான் தான் வாய்ப்பு வேணும்னு கேட்டேன்.
ஓகே
நான் தான் கேட்டேன். ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அவர் கூட.
ஓகே
ஸோ அந்த டைமில் இந்த கேரக்டருக்கு சூட்டபிளானதால் போட்டாங்க.
சார், கேரக்டர்லாம் வந்து எப்படி சூஸ் பண்ணீங்க? அதாவது Charlie sir and Sendrayan main லீடா வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் வச்சிருந்தாலுமே வந்து எல்லாருமே ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர்ல தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
எஸ் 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 ஸ்கிரிப்ட் முதல்ல கம்ப்ளீட் பண்ணிட்டோம் மேடம்.
எப்படி சூஸ் பண்ணீங்க? ஓகே
ஸ்கிரிப்ட் ஃபுல்லாகவே வந்து ஒரு 2 டிராஃப்ட் 3 டிராஃப்ட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ஓகே
கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய லிஸ்ட் போச்சு.
ம்
எல்லா டீமோட டிஸ்கஸ் பண்ணி இவங்க இந்த இதை பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் அவுட் பண்ணோம்.
ஓகே ஆ ம்
அதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக Charlie sir, Sendrayan sir, Nizhalgal Ravi sir, Tharani, Prana இவங்க எல்லாரும் உள்ளே வந்தாங்க.
ம் ம் ம்
அது ஃபைனல் ஆச்சு.
ஓகே
ஃபுல் ஸ்கிரிப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கதைக்கு யார் யாரெல்லாம் கரெக்டாக இருப்பாங்களோ அவங்கள உள்ளே பண்ணோம்.
ஓகே
இந்த படம் நல்லா வந்ததுக்கு இன்னொரு காரணம், ஆப்ஷனில் உள்ள கலைஞர்கள் கிடையாது.
ஆ ஓகே
1 இவர், 2 இவர், 3 இவர், இதில் எது நமக்கு அமையுதோ அதை போடுவோம் அப்படின்னு யூஸ்வலாக படங்களில் தேர்ந்தெடுப்பாங்க.
ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. ஓகே
இவர் எதெல்லாம் ஒன்றுன்னு போட்டு எழுதினாரோ அது அவ்வளவு பேரும் காஸ்டிங்காக இங்கே உட்காந்துருக்குறோம். அதான் படத்துடைய மிகப்பெரிய வெற்றிக்கு முதல் அடையாளம்.
okay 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 okay. Charlie sir, அதாவது நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 800 ப்ளஸ்க்கு மேலே வந்து மூவிஸ் பண்ணிட்டீங்க. எவ்வளவோ படங்கள், உங்களுடைய எதை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரியான லிஸ்ட்டே வந்து இருக்கு. பட் விஜய் சார் கூட ஒர்க் பண்ணியிருந்தீங்க. அந்த காம்போ வந்து Vijay sir and Damu sir, நீங்கள் அந்த காம்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபில்மாவும் அமைஞ்சுது. அந்த ஃபிலிம் பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
I am again lucky enough to perform as a comedian, as a character actor with Vijay sir. இப்போ யோசிச்சு பார்த்தா, இப்போ நீங்கள் கேட்டதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா, சார் கூட ஆக்ட் பண்ண எல்லா படமும் சில்வர் ஜூப்ளி, ஒரே ஒரு படம் மட்டும் 150 நாள் படம்.
ஓகே
அப்படி ஒரு கோம்போ அந்த ஹீரோ கூட.
ஓகே
எனக்கு அவர் கூட வெரி குட் ரேப்போ வந்து, அவர் அதிகமாக பேச மாட்டார், ரொம்ப ரிசர்வ்டாக இருப்பார் அப்படின்னு தொன்று தொட்டு மக்கள்லாம் சொன்னாலும் அவர் நல்ல ஜோவியலாக பழகுவார், நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருப்பார்.
ஓகே
We can have one more rehearsal அப்படிலாம் கேட்டு நாங்கள்லாம் அப்படிலாம் ஒர்க் பண்ணியிருக்கிறோம்.
Okay.
It's a fantastic time. அது ஒரு நல்ல தருணங்கள் Cinema கேரியரில்.
Okay. இல்ல இப்பவும் தொடர்புல இருக்கீங்களா? நல்லா பேசுறீங்களா?
எல்லார் கூடயுமே நான் லிங்க்லேயே இருப்பேன். நான் எல்லா நண்பர்களும் கூடயும் நான் எல்லாம் எங்கள் கூட ஒர்க் பண்ணுறது, எங்கள் ஃபேமிலி நிகழ்ச்சிகளுக்கு இன்வைட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லா இதுலேயுமே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புலேயே தான் இருப்போம்.
ஆ. Okay.
அடிக்கடி சந்திக்கிறதும் உண்டு. இப்போ போன வாரம் கூட I met my friend director Lokesh Kanagaraj, ரொம்ப நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
Okay.
இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவது, உரையாடுவது, ஒரு கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனில் வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, அது எல்லாமே சகஜமான ஒன்று தான்.
Okay. Okay.
இதில் சினிமாவில் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, சம்பாதிக்கும் பணம், அற்புதமான நட்பு, இவைகளையெல்லாம் தாண்டி நம்மை நேசிக்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தமிழ் ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா?
ம்.
This is a fantastic gift to an actor like me.
okay.
நான் அப்படி உணர்றேம்மா.
அதாவது இப்போ நீங்க நிறைய படங்கள் பலதரப்பட்ட கதாபாத்திரங்கள்ல நீங்க பண்ணியிருந்தாலும் ஃபைண்டர்ல வந்து நீங்க ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. ஆனா உங்களுடைய முந்தைய படங்கள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சேம் வந்து ஒரு ஃபாதர், ஒரு இன்னசென்ட்டான அப்பா, இன்னசென்ட்டான ஒரு வீட்ல ஒரு மெம்பரா அப்படிதான் வந்துட்டு இருக்கீங்க. இல்ல இப்படிதான் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸா போறீங்களா? இல்ல ஸ்டோரி கேட்டுட்டு இது இது ஓகே?
ரொம்ப எக்ஸலண்ட் கொஸ்டின் நீங்கள் கேட்குறது.
ஓகே.
சி, அப்பாவியான அப்பா அப்படிங்கிறது மட்டும் நான் பண்ணலை.
ம்.
இப்போ நான் பன் பட்டர் ஜாம்னு ஒரு ஃபில்ம் பண்ணுறேன்.
ஓகே.
அதில் college professor, full length humour.
okay.
அப்புறம் கொன்றால் பாவம்னு ஒரு ஃபில்ம் பண்ணியிருக்கிறேன்.
ஆமா.
That is nominated for so much of ஃபெஸ்டிவலில் நிறைய அவார்ட்ஸுக்கெல்லாம் போயிருக்கு, இப்போ அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த year we are all that whole team is waiting. அதில் வந்து அப்பா, ஆனால் குடிகார அப்பா, பொறுப்பே இல்லாத இருக்கிற அப்பா ஃபைனலாக எப்படி பொறுப்பாக மாறுறாங்கிறது.
ஓகே.
எறும்புங்கிற படமும் அதே மாதிரி ஃபெஸ்டிவல்ஸுக்கு உலகத்தரமாக சேனல் எல்லாம் எல்லா மக்களாலும் வரவேற்கப்பட்ட படம். எனக்கு இப்போ அப்பா கேரக்டருக்கு ஆர்டிஸ்ட்டுன்னு பார்த்தா தமிழில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 அப்பா இருக்காங்க.
ஓகே.
அதில் அந்த அப்பாவில் இந்த அப்பா எவ்வளவு சிறப்பாக பண்ண முடியும் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் என்ன செலக்ட் பண்ணுறாங்க.
Okay.
So I have to prove இந்த மாதிரி ஒரு அப்பா பண்ணுறது தப்பா.
<laughs> தப்பே இல்லை.
அதனால தான் I am doing this kind of roles.
Okay. Okay. சாரை நீங்க எப்படி சூஸ் பண்ணீங்க? அதுக்கு ரீசன் சொல்லி ஆகணும். சொல்லுங்க. அவர் முன்னாடி வச்சுட்டு கேட்க கூடாதான் சார். நீங்க என்ன பாருங்க சார், அவர் உங்க கிளாஸை பார்த்தாலே அவர் பயப்படுறாரு.
இல்லை கேட்கலாம்.
நீங்க என்ன பாருங்க
இல்லை இல்லை
ஓகே, நான் கிளாஸை கழட்டிடுறேன், இப்போ பாருங்க.
சார், இல்லை ஸ்கிரிப்ட் தான்.
சார், சொல்லுங்க.
ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு நான் சொன்னேன், ஒரு லிஸ்ட் அவுட் போட்டோம், அதில் வந்து சார் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் போய் அப்ரோச் பண்ணோம்.
ஓகே. ம். ஓகே.
சார் அவரோட போர்ஷன் தான் கேட்பார், கேட்டுட்டு நல்லா இருப்பா கண்டிப்பாக பண்ணலான்னு சொல்லி இமிடியட்டாக அப்படி மூவ் ஆனது தான்.
ம். ஓகே. ஓகே.
ஆமாம், ஃபுல்லாக டீமாக உட்காந்து ஒர்க் பண்ணி அப்படி அப்ரோச் பண்ணது தான்.
ஓகே. சாங்ஸ்லாம் இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், படத்தில் 3 பாட்டு இருக்குது.
ம் ம்
3 பாட்டும் கவிப்பேரரசு ஐயா வைரமுத்தான் எழுதி கொடுத்துருக்காங்க.
Okay okay.
ஆமாம், 3 சாங்ஸுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ம்
உங்களுக்கு விஷுவலோட பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ட்ரீட்டாக தான் இருக்கும்.
தாரணி சூஸ் பண்ணியிருந்தீங்க. தாரணியோட முந்தைய இது பார்த்துட்டு நீங்க சூஸ் பண்ணியிருந்தீங்களா?
இல்லை, தாரணி ப்ரொஃபைல் வந்துச்சு, நாங்கள் அதுவும் லிஸ்ட்டு வச்சுருந்தோம்.
ஓகே ஓகே.
அவங்கள தான் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
ம்
அப்புறம் கரெக்டாக பூஜை டைமும் வந்துருச்சு, படத்தோட லான்ச் பண்ணுறதுக்கான டைமும். இப்போ அந்த டைமில் கூப்பிட்டு, பட் ஆக்சுவலி பூஜைக்கு முன்னாடி நாள் தான் கூப்பிட்டு சைன் பண்ணோம்.
ஓகே. சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? Charlie sir and Sendrayan.
ஆக்சுவலாக சென்ராயன் சாரோட எனக்கு காம்பினேஷன் இல்லை unfortunately, but I get to see him இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸில்.
Okay
பட் சார்லி சாரோட ஐவ் ஷேர்ட் ஸ்க்ரீன். ஃபர்ஸ்ட் டேவே எனக்கு அவரோட சீன் இருந்துச்சு.
okay
எனக்கு லைட்டாக பயமாக தான் இருந்துச்சு. But he is a very sweet person, ரொம்ப டவுன் டு அர்த். லைக் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார். அந்த சீன் பண்ணுறப்போவே ரொம்ப என்கரேஜ் பண்ணி பூஸ்டப் பண்ணி ஏதாச்சும் இம்ப்ரவைஸ் பண்ணோன்னா சொல்லுவார்.
okay
ஸோ அதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அவர் பண்ணுவார்.
okay
So that is his character, that is his nature. So அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தார், ரொம்ப என்கரேஜ் பண்ணி பண்ணார். ஸோ எனக்கு அந்த பயம்ன்றது போயிடுச்சு. I had a comfortable feeling on set.
okay. Prana கூட உங்களுக்கு ஏதாச்சும் சீன்ஸ் இருக்கா?
ஆ இருக்கே, அவங்களோட காம்பினேஷன்லேயும் இருக்கு.
Okay
அவங்க எங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க இந்த மாதிரி ஒரு கேஸ் எடுத்துகிட்டு.
okay. Ah
ஸோ அங்கே காம்பினேஷன் சீன்ஸ் அவங்களோட இருக்குது. அதில் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க.
okay
நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா அப்படியே வேறு மாதிரி இருப்பாங்க, அதில் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க.
okay okay ஓகே. இந்த ஃபிலிம்ல உங்களுக்கு சாங்ஸ் இருக்கா? சாங்ஸே இல்லைங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. இந்த ஃபிலிம்ல இதுல ஒரே ஒரு சாங்.
சாங் அதில் இருக்கு, அதில் ஒரே ஒரு சாங் இருக்கு. இதில் எனக்குன்னு சாங் இல்லை, பட் படத்துக்கு தேவையான அந்த சாங்ஸ் இருக்குது. 3 சாங் இருக்குது.
ஓகே.
3மே நீங்கள் படம் பார்க்குறப்போ கேட்பீங்க, சூப்பராக இருக்கு.
இப்படியே சொல்லிட்டு எல்லாரும் போயிருவீங்க அப்படிதானே? எல்லாரும் அப்படிதான். படம் பாருங்க, அங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்ப நீங்க என்னதான் சொல்லுவீங்க?
<laughs>
கிளியராக ட்ரைலரில் சொல்லிட்டோம்.
ம்.
ஆமாம், ட்ரைலரில் படத்தோட கதை சொல்லிட்டோம். அதுதான் மூடுன்னு சொல்லிட்டோம்.
இல்ல, அதனாலதான் நான் இந்த கொஸ்டினை திரும்பவும் கேக்குறேன்.
ம்.
ஒரு ஃபிலிம் பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா நீங்களே ஃபைண்டர்னு வச்சிருக்கீங்க, நாங்களும் ஃபைண்ட் பண்ணோம்ல, படம் பார்த்து இதுல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்டேஷன் ஏதாச்சும் வந்து ட்ரெய்லர்ல நீங்க ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிருக்கணும் இல்லையா அப்படின்னு கேக்குறேன்.
நீங்கள் பார்த்தது தான் ஃபிலிமு. அவர் எப்படி வெளில வர்றாரு, அதுக்கு முன்னாடி என்ன மிஸ்டேக் இருந்தது, அது ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கேஸ். அவர் ஜெயிலுக்குள்ள 8 வருஷமா இருக்காரு. ஸோ இப்போ போய் அந்த கேஸை டச் பண்ணும்போது எந்த எவிடன்ஸும் இருக்காது. எங்கே போயிருக்கோம், என்ன வந்திருக்கும், அதுக்கு சாட்சி சொன்னவங்க யாரு, அவங்களாம் உயிரோட இருக்காங்களா இல்லையா, எப்படி அவரை வெளில கொண்டு வர முடியும்ன்ற ஒரு ஃபைட் இருக்கு இல்லையா, அந்த ஃபைட் தான் படம்.
Okay okay. Ah okay okay
S, 8 வருஷமும் உள்ள இருக்கிற ஒரு கைதியை வெளில கொண்டு வர போறோம். அதுதான் ட்ரெய்லரில் சொல்லியிருக்கோம். எப்படி கொண்டு வந்தோம், அதுக்கு பின்னாடி இருக்கிற மிஸ்ட்ரிஸ் என்னன்னு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு, ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா, அதுதான் ஸ்கிரிப்ட், அதுதான் படம்.
okay okay okay. Ah ஓகே. சாட்டையில ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ரொம்ப சின்ன பையன் நான் அதில் ஆக்சுவலி.
சின்ன பையன்
ஆமா, அதில்
சார் என்ன பாருங்க.
ஆமாம், அது சாட்டையில் எனக்கு அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆகணும் அப்படின்னு, டேரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி தான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ட்ரை பண்ண டைம் தான்.
ம். ஆ ஆ
அப்போது வந்து அங்கே நான் நெய்வேலி, ஸோ அப்போ நெய்வேலியில் அந்த படம் ஷூட் எடுக்க வந்தாங்க.
ஓகே.
அப்போ அந்த குரூ கூட சேர்ந்து அதில் ஸ்கூல் பையனா அப்படியே அது உள்ள வந்து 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 அப்புறம் அப்படியே டேரக்டர் கூட பழக்கமாகி அப்புறம் டேரக்டர் கூட அசிஸ்டன்ட் ஜாயின் பண்ணி அப்படியே ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஓ ஓகே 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 ஓகே. ஏன்னா இப்ப அப்பா கேரக்டர் அப்படின்னு சொல்லும்போது சமுத்திரக்கனி சாரும் அதுல இருப்பாரு.
ஆமாம் ஆமாம்,
அவரும் ஒரு அப்பா கேரக்டர்ல இருப்பாரு. உங்களுடைய லிஸ்ட்ல அவரும் இருந்தாரா?
இருந்தார்.
இல்ல இது சாந்தமான அப்பா தான் வேணும் அப்படின்றதுனால சாரை சூஸ் பண்ணீங்க லிஸ்ட்.
இதுக்கு நான் ஒரு லிஸ்ட் எடுத்தேன்.
அதுல வந்து
அதில் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இந்த கேரக்டருக்கு யார் ஷூட் ஆவாங்கன்றதை ஃபிக்ஸ் பண்ணோம்.
ஓகே ஓகே,
நாங்கள் அப்ரோச் பண்ணும்போது எங்களுக்கு சார் கிடச்சிட்டார்.
super super.
Yes yes yes,
Sir, உங்களுடைய அடுத்த ப்ராஜெக்ட்ஸ் பத்தி சொல்லுங்க சார்.
நெக்ஸ்ட் ஃபில்ம் வந்து எனக்கு பன் பட்டர் ஜாம் அப்படின்னு ஒரு ஃபில்மு.
ஓகே, காமெடி ஃபில்மா? ஏன்னா நேம் சொல்லும் போதே.
ஆமாம், ஹியூமர் ஃபில்மு. Humour film at the same time இந்த லேட்டஸ்ட் ஜெனரேஷனுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
ராகவ் மிர்தாத்துன்னு ஒரு டைரக்டர், சுரேஷ்னு ஒரு ப்ரொடியூசர்.
ம்
ரொம்ப காம்பேக்ட் ஃபில்ம், எக்ஸலண்ட்டான படம். நிறைய புது புதிய தாட்டெல்லாம் வர்றதுக்கு, புது படைப்புகள்லாம் வர்றதுக்கு ரீசன் இப்போது சினிமா வந்து வைடு ஓப்பன். இப்போது நான் பண்ண ஒரு படத்தை வந்து நீங்களே வளர நல்ல அடிப்படையாയിട്ട് அபிநயிச்சல்லே அப்படின்னு திடீர்னு யாரோ ஒருத்தர் கேரளாலேருந்து ஒரு டைரக்டர் ஃபோன் பண்ணி பேசுகிறார்.
ஓகே,
ஓ அச்சி தரஃப் கம் கியா மே ஏக் தின் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹிந்தி டைரக்டர்ஸ் கூப்பிட்றாங்க. அப்போ if real talents from Tamil film industry being recognised throughout the world அப்படிங்கிறது ஒரு நல்ல அம்சம்.
கண்டிப்பா.
அதுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம், மிகப்பெரிய குட் சைன் இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த நிகழ்ச்சி ஃபைண்டர் படத்தை ஒவ்வொரு தமிழ் ரசிகர்களையும் திரையரங்குக்கு வந்து பார்க்க வைக்கணும். ஸோ அதனால அவசியம் எல்லா தமிழ் ரசிகர்களும் திரையரங்குக்கு வந்து பார்க்கணுங்கிறத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
பட் நீங்க இவ்ளோ பேசுவீங்கன்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லை, இது எங்களுக்கு பழகிருச்சு எங்களுக்கு ஆக்சுவலாக.
இல்லை நீங்கள் இல்லை அவர் இவ்வளவு பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கலை அப்படின்னு இல்லை இவ்வளவு பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அவர் மெய் சிலிர்த்து உட்கார்றாரு.
இவ்வளோ கம்மியாக பேசிட்டானே அப்படின்னு அவர் உள்ளுக்குள்ளே இருக்கிறது எனக்கு தான் தெரியும். எப்படின்னா நாங்கள் வந்து அவ்வளோ அதிகமாக பேசுகிறவன் கிடையாது, பேச ஆரம்பிச்சுட்டா நிறுத்த மாட்டேன்.
Okay
ஸோ அவ்வளோ ஒரு நல்ல குணம்னு வச்சுக்கோங்களேன்.
okay,
எனக்கு உள்ளுக்குள்ளமா see this is a news channel program. அப்போ நம்ம படத்தை எல்லாரும் பார்க்கறதுக்கு that can be promoted அப்படிங்கிற உணர்வு தான் எங்கள் மொத்த டீமோடு தான் நாங்கள் உள்ளே வந்தோம். ஸோ நீங்கள் இவ்வளவு யதார்த்தமாக எங்களோட நீங்கள் எங்கள் ஃபைண்டர் டீமில் ஒருத்தர் மாதிரி இருந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு நாங்கள் on behalf of our team captain and colleagues I thank you very much.
thank you sir, thank you so much. But எப்படி இருக்குன்னா, எனக்கு விஜய் சார் கூட, Vijay sir and Suriya sir கூட ஒரு ஃபிலிம் வரும். அந்த ஃபிலிம்ல சார் வந்து தலையில அடிபட்டுட்டு அப்படி நடந்து போவாங்க.
friends friends.
யா, அந்த ஃபிலிமோடைய இது இன்னுமே கண்ணுக்குள்ள நிற்கும். ஒரு ஒரு சீன்ஸுமே வந்து இன்னும் இருக்கும். உங்களை வந்து இந்த அப்பா கேரக்டரோட டக்குனு என்னால மேட்ச் பண்ண முடியல. எங்க சார்லி சார் எங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
பட் அது மாதிரி ஒரு ஃபிலிம் நாங்க இன்னும் எதிர்பார்க்கலாமா?
ஆமாம், நான் இப்போ ஒரு ரோல் பண்ணால் அல்டிமேட்டாக இருக்கணும் அப்படி நினச்சி தான் செய்வேன்.
இல்ல இல்ல, நீங்க பண்ற ரோல் எல்லாமே வந்து ரொம்ப சூஸியா இருக்கு, ரொம்ப எல்லாருமே ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒண்ணுதான். பட் நான் எந்த வேலை சொல்றேன் அப்படின்னா, அந்த சார்லி சார் நான் மிஸ் பண்றேன் அப்படிங்கறத கன்வே பண்றேன். That's it.
Okay, அது ஒரு மிஸ்ஸிங் இல்லை, இங்கே தான் இருக்கேன், நான் எங்கே போயிட போகிறேன்? இதே தான் இன்னும் அடுத்தடுத்து வேறு வேறு ஹியூமர் இருக்குது.
Okay.
நகைச்சுவைங்கிறது ரொம்ப பிரமாதமான விஷயம்.
Okay.
முந்தா நாள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட அர்ஜென்ட்டாக வீட்டில் phone, hello hello madam, sir இருக்காங்களா?
Okay.
அவர் குளிச்சுக்கிட்டு இருக்காருங்க, நீங்கள்? நான் குளிச்சுட்டேன் மேடம் அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம யதார்த்தமாக பேசுகின்ற பொழுது எல்லாமே நம்ம we can mix. கேட்ட ஜோக்கு, வந்த ஜோக்கு எல்லாத்தையுமே கலந்து தான் பேசுவோம், பரிமாறுவோம்.
கண்டிப்பா.
அதுவாக வரக்கூடிய ஜோக்குகளையும் பரிமாறுவோம். சரி, ஒரு படைப்பு எப்போ ஜெயிக்கும் நம்ம ஒரிஜினலாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் நிறைய பேரால் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது.
ம். ம். ம்.
இந்த ஃபைண்டர் படம் வந்து நிறைய மக்கள் தங்களில் ஒருத்தராக பார்ப்பாங்க. இப்போது எங்கள் பிராணா வந்து அப்படி உட்காந்துருக்காங்க, நீங்கள் அவங்ககிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இந்த படத்தில் துணிச்சலாக இருந்து பல வருஷம் போராடி அப்பா வயதானதற்கு பிறகு ஜெயிலிருந்து மீட்டு வர்றதுதான் அந்த படத்துடைய நிறைவு காட்சி.
ஓகே.
அதுதான் மக்களுக்கெல்லாம் நிறைவான படமாக காட்டும் காட்சி.
சொல்லுங்க, உங்களுடைய கேரக்டர் நீங்க ஒன்லைன்ல இவரோட பொண்ணா வரேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டீங்க. பட் சார் வந்து அவ்வளோ இதா சொல்றாங்க.
இல்ல, படம் பார்த்தா தெரியும்னு நினச்சிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி டைரக்டர் பர்மிஷன் இல்லாம சொல்லக்கூடாது.
ஓ, அப்படின்னு சொல்லிட்டாங்களா?
ஸோ அதனால.
டேரக்டரே சொல்லிட்டான் எல்லாத்தையும், கதை சொல்லியாச்சு, அப்புறம் விஷயத்த சொல்லியாச்சுல.
அதான் கதையே சொல்லியாச்சு, அவ்வளவுதான்.
ஆமா, அதுக்காக நீங்களும்
இல்ல, சார் பொண்ணா பண்ணியிருக்கன்றதே எவ்வளோ பெரிய விஷயம். அது அவரே சொல்லிட்டாரு.
இதுதான்
இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல.
இப்பெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் இல்ல. சொல்லுங்க சொல்லுங்க, இவர் சொன்னாருப்பா.
நீங்க சொல்றத மனசுல இந்த மாதிரியான ஒப்பீனியன்ஸ்லாம் கேட்டுதான் ட்ரைலர்ல சொல்லிட்டோம்.
ஓகே
ஆமாம், எது சொன்னால் நம்ப மாட்டாங்கன்னா, நான் தான் இந்த படத்தில் ஹீரோயின் அப்படின்னு இப்போ சார்லி இன்டர்வியூ கொடுத்தேன்னு வைங்களேன், அதான் நம்ப மாட்டாங்க. ஏன்னா எதை நம்பணும் எதை நம்பக்கூடாதுன்னு ரசிகர்களுக்கு தெரியும்ல.
ஓகே, தெரியும் தெரியும். நிறைய விஷயங்கள் வந்து ஃபைண்டர் பத்தி சொன்னீங்க. ஃபைண்டர் வந்து சார்லி சாருக்காக கண்டிப்பா நான் பார்ப்பேன். பட் சார்லி சார் மாதிரி வேற கதாபாத்திரங்கள் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது.
சென்ட்ராயன் அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஓகே.
அவர் தன் கேரக்டருக்கு என்ன நியாயம் செய்யணுமோ அதையும் ரொம்ப நல்லா செஞ்சிருக்காரு.
ம். ம்.
நிழல்கள் ரவி சார், அவர் ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு ஒரு அட்வொகேட்டாக படத்தில் வந்திருக்காரு.
ஓகே.
ஸோ அவர் இவங்க எல்லாரும் இந்த ஸ்க்ரீன் பிளேக்கு ஒரு ஒரு உண்மையான உழைப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்க்ரீன் பிளேவை நம்பி, இவங்களெல்லாம் நம்பி, எங்களையும் கொஞ்சம் நம்பி இந்த படத்துக்கு நம்பி வரலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சார், ஒன்லைன் டேகா ஃபைண்டர் பத்தி சொல்லிடுங்க.
எத்தனையோ சினிமாக்கள் வந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு நடுவில் பிரமாதமான என்டர்டெயின்மெண்ட் ஒன்று, விறு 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 அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட வர்ற படம் ஃபைண்டர். அவசியம் பாருங்கள்.
பிராணா அண்ட் தாரணி, உங்களுக்கு இது எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஃபிலிம்னு வந்து உங்களுக்கு தெரியும், பட் அதை பத்தி சொல்லிடுங்க.
ஃபைண்டர் வந்து ஒரு வித்தியாசமான கான்செப்ட். இது வரைக்கும் நான் பார்க்கல அந்த மாதிரி. ஸோ நம்ம புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம் டீம் க்ரோ ஒரு ஃபேமிலியாக.
ஃபைண்டர் வந்து ஒரு கம்ப்ளீட்லி, அவங்க சொன்ன மாதிரி கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட் கான்செப்ட். ஏன்னா இது ரியல் லைஃப் இன்சிடென்ட் பேஸ் பண்ணியிருக்கு. நம்ம எந்த படத்தில் இருந்தாலும் based on a true story அப்படின்னு பார்த்தோன்னே நம்ம ஒரு அர்ஜ் க்ரியேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
நிறைய விஷயங்கள் வந்து ஃபைண்டர் பத்தியும் சொன்னீங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் சொன்னீங்க, உங்களுடைய முந்தைய படங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறீங்க. கலைஞர் செய்திகள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் ஃபைண்டர் வந்து பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி best wishes.
Thank you, thank you.
Thank you, thank you, thank you so much.
Thank you, thank you, thank you.